வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். தமிழருவியின் செய்திகளை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களே, இன்னும் எங்களோடு இணையவில்லை என்றால் இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். பரீட்சை பெறுபேறுகளை சமூக வலைதளங்களில் வெளியிடுவதை தவிர்க்குமாறு பல்கலைக்கழக மானியங்களின் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜூன் முதலாம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் சீமெந்தின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. சீமெந்து நிறுவனங்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஐம்பது கிலோகிராம் சீமெந்து மூடை ஒன்றின் விலை நூற்றி ஐம்பது ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கு அமைய சீமெந்து மூடை ஒன்றின் புதிய விலை இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி திலக் ராஜபக்ச ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டுள்ளார். திலக் ராஜபக்ச தனது உயர்கல்வியின் பின்னர் இலங்கை இராணுவ மருத்துவ பிரிவில் கடமையாற்றியுள்ளார். இதேவேளை அம்பாறை சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தின் தலைவராகவும் அம்பாறை பிராந்திய சுகாதார சேவைகளின் அலுவலகத்தின் பணிப்பாளராகவும் இவர் பணியாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பன்னிரண்டாக அதிகரித்துள்ளது. அத்துடன் மேலும் ஐந்து பேர் காணாமல் போயுள்ளதாக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னக்குன் தெரிவித்துள்ளார். இரத்தினபுரி பிரதேசத்தில் ஐந்து மரணங்களும், அம்பாறை பிரதேசத்தில் நான்கு மரணங்களும், அவிசாவளை பிரதேசத்தில் மூன்று மரணங்களும் பதிவாகியுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற அனர்த்த நிலைமை தொடர்பில் அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்மேற்கு பருவ பெயர்ச்சி காரணமாக தற்பொழுது நிலவும் மழை மற்றும் காற்றுடன் கூடிய வானிலை மேலும் தொடரும் என எதிர்வு கூறப்படுகிறது. இதன்படி இலங்கையின் பல பகுதிகளில் நூறு மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய, சப்ரகமுவ, மேல், வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும், மேலும் சப்ரகமுவ மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மற்றும் மன்னார் மாவட்டங்களில் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு முப்பதிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையில் இருந்து காற்று வீசும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களாலும் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நிலவும் சீரற்ற காலநிலையை தொடர்ந்து சில ஆறுகளுக்கு வெள்ளம் குறித்து சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீர்ப்பாசன திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி களுகங்கை, நில்வளகங்கை மற்றும் அத்தனகலுவ ஓயா ஆகியவற்றுக்கு வெள்ளம் குறித்து சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஹலனிகங்கை, ஹிங்கங்கை மற்றும் மகா ஓயா ஆகியவற்றின் நீர்மட்டங்களும் தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையை தொடர்ந்து ஆறுகளை அண்டிய நிலப்பரப்புகளில் வசிக்கும் மக்கள் வெள்ளம் குறித்து அவதானத்துடன் செயற்படுமாறு அந்த திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலிருந்து படகு மூலம் சட்டவிரோதமான முறையில் தலைமன்னாருக்கு வருகை தந்த இலங்கையைச் சேர்ந்த ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைமன்னார் ஊர்மனை கடற்பகுதியில் வைத்து அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த ஐந்து பேரும் கடற்படையினரின் விசாரணைக்கு பின்னர் தலைமன்னார் காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு கைதானவர்கள் மன்னார், தாழ்வுப்பாடு, தலைமன்னார், வவுனியா, கிளிநொச்சி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு மற்றும் முப்பத்தி எட்டு வயதிற்கு இடைப்பட்ட ஐந்து பேரை இவ்வாறு கைதாகியுள்ளனர். குறித்த ஐந்து பேரும் இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு கடந்த சில வருடங்களுக்கு முன் சென்றுள்ள நிலையில் அங்கு பல்வேறு இடங்களில் வசித்து வந்துள்ளன. இந்த நிலையிலேயே குறித்த ஐந்து பேரும் சட்டவிரோதமான முறையில் படகு மூலம் இந்தியாவிலிருந்து தலைமன்னார் ஊர்மனை பகுதிக்கு வருகை தந்துள்ளன. குறித்த ஐந்து பேரும் விசாரணைகளின் பின்னர் மன்னார் மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய இணைந்திருங்கள் W W W dot Tamil news star dot com. இனி தமிழருவியில் இடம்பெறுவை பன்னாட்டு செய்திகள். இந்தியாவில் சில பகுதிகளில் ஏற்பட்டுள்ள கடும் வெப்பம் காரணமாக கடந்த மூன்று நாட்களில் மாத்திரம் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிக உயிரிழப்புகள் உத்தரப்பிரதேசத்தில் பதிவாகியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரபல கொலிவுட் நடிகர் சல்மான் கானை கொலை செய்துவிட்டு இலங்கைக்கு தப்பிச் செல்வதற்கு குழு ஒன்று திட்டமிட்டுள்ளமை குறித்து இந்திய காவல்துறையினர் தகவல் வெளியிட்டுள்ளனர். குறித்த குழு பாகிஸ்தானிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஏ கே நாற்பத்தி ஏழு மற்றும் எம் பதினாறு ரக துப்பாக்கிகளை பயன்படுத்தி சல்மான் கானை கொலை செய்ய திட்டமிட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழுவிற்கு அறுபது முதல் எழுபது பேர் ஆதரவு அளித்துள்ளதாக மும்பை காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். கடந்த ஏப்ரல் பதினான்காம் தேதி சல்மான் கானின் வீட்டிற்கு வெளியே உந்துருளியில் வந்த இருவர் துப்பாக்கி சூடு நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜே ஒய் ஒன்று என்ற மிகப்பெரிய விண்கல் ஒன்று பூமியை நோக்கி வந்து கொண்டிருப்பதாக நாசா அறிவித்துள்ளது. குறித்த விண்கல் நூற்றி அறுபது அடியினை கொண்டதாகவும் முப்பத்தி ஏழாயிரத்தி எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை நோக்கி வந்து கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த விண்கல் எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தாது எனவும் அதனை தொடர்ந்தும் கண்காணித்து வருவதாகவும் நாசா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவு ஜூன் முதலாம் தேதியுடன் முடிவடைந்த நிலையில் இன்றைய தினம் வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணி முன்னூற்றி ஐம்பது இடங்களுக்கு மேல் பிடிக்கும் என கணிப்பிடப்பட்டுள்ளது. அதே வழியில் எதிர்க்கட்சிகள் அதை ஏற்க மறுக்கின்றன. ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இன்றைய வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் வாக்கு எண்ணிக்கை முடிவிற்கு பிறகு இன்று மாலை மல்லிகா அர்ஜுனா கார்கே வீட்டில் இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் முடிவு வெளியான பிறகு இந்திய கூட்டணி தலைவர்களின் வெளிப்படையான ஆலோசனை கூட்டம் நடைபெறும் என ஜெயராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். அஞ்சூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து இடங்களில் இந்திய கூட்டணி வெற்றி பெறும் என எதிர்க்கட்சி தலைவர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கலைஞரின் நூற்றி ஓராவது பிறந்த நாளையொட்டி டெல்லியில் உள்ள திமுக அலுவலகத்தில் அவரது உருவப்படத்திற்கு காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி மற்றும் இந்திய கூட்டணி தலைவர்கள் பலர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிலையில் டெல்லியில் இந்திய கூட்டணி தலைவர்கள் கருணாநிதிக்கு மரியாதை செலுத்தியதை குறிப்பிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருப்பதாவது: இந்திய கூட்டணி தலைவர்கள் சோனியா காந்தி, ராகுல் காந்தி ஆகியோர் டெல்லியில் ஒன்று கூடி முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் பிறந்த நாள் மற்றும் நூற்றாண்டு நிறைவு விழாவில் இதயபூர்வ அஞ்சலி செலுத்தின. கருணாநிதியை மாநில தலைவராக மட்டுமின்றி தேசிய அளவிலான தலைவராக போற்றி வணங்குகிறோம். தேச கட்டுமானத்தின் முக்கிய பங்காற்றிய கலைஞர் கூட்டாட்சி மற்றும் மக்களாட்சிக்கு குரல் கொடுத்தவர். பல பிரதமர்கள், குடியரசுத் தலைவர்களை முடிவு செய்வதில் முக்கிய பங்கு வகித்தவர் கலைஞர். நமது கூட்டணியின் வெற்றியை இந்திய மக்களுக்கான வெற்றியாக கொண்டாட ஆவலுடன் காத்திருக்கின்றோம் என்று அவர் பதிவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையான போர் ஏழு மாதங்களை கடந்து தீவிரமாக நடந்து வருகிறது. இஸ்ரேலின் தாக்குதல்களில் காசாவின் பெரும்பாலான நகரங்கள் சின்னாபின்னமாகிவிட்ட நிலையில் ஹமாஸ் அமைப்பின் கடைசி கோட்டையாக கருதப்படும் ரபா நகரில் இஸ்ரேல் கடந்த சில நாட்களாக தீவிர தாக்குதல்களை நடத்தி வருகிறது. சர்வதேச நாடுகளின் கடும் எதிர்ப்பை மீறி ரபா நகரில் இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இதில் முப்பத்தையாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்துள்ளனர். இதில் பாதிக்கு மேற்பட்டவர்கள் பெண்கள், எழுபத்தைந்து சதவீதமான பேர் குழந்தைகள் எனவும் பலஸ்தீன சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இதனிடையே பலஸ்தீனம் மீது இஸ்ரேல் தொடுத்துள்ள போர் தீவிரமானது என்றும் இஸ்ரேல் இனப்படுகொலையில் ஈடுபடுகிறது எனவும் தென்னாப்பிரிக்கா சர்வதேச நீதிமன்றத்தை நாடியிருக்கிறது. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளை இஸ்ரேல் மறுத்திருக்கிறது. இந்த நிலையில் காசாவில் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்ததாக குற்றம் சாட்டிய தென்னாப்பிரிக்காவின் வழக்கில் சேர அனுமதி கோரி பலஸ்தீன அதிகாரிகள் சர்வதேச கோர்ட்டில் பலஸ்தீன மாநிலம் சார்பாக விண்ணப்பிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்தி. தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடுகின்ற பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.